அத்தியாயம் 24. ஏலே பேத்தேவா, உனக்கு புத்தி கித்தி கோணிருச்சா? மூளையில நட்டுக்கிட்டு கழண்டு போச்சா? காண மிளகாயை திண்ட காளமாடு மாதிரி தலை சுத்தி அலையிறவன் அழகிதான், அம்சமானவதான் இல்லைங்கல, அதுக்காக கிளியும் புளியும் ஒன்னாயிட முடியுமா? அவ யாரு, நீ யாரு? ஏணி வச்சாலும் எட்டுமா? நினைக்கலாமா அவளை? முருகாயி மாதிரி மூக்கு மொழியுமா ஒருத்தி இந்த எட்டூர்லயும் இல்லை, வாஸ்தவந்தான். ஆனா அவ சாதி என்ன, உன் சாதி என்ன? நாளை பின்ன தாய் பிள்ளை மதிக்குமா? தண்ணி கிண்ணி புழங்க முடியுமா? அவளுக்கும் உனக்குமே ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்கோ, உன் வீட்டில் ஒரு நல்லது பொல்லதுக்கு ஆள் வருமா? பொழைச்சதெல்லாம் போச்சப்பா, புழுக்கை விழுந்து போச்சப்பா பெரிய தேவர் வீடுன்னு செல்லம்பட்டி செப்பு பட்டயத்துல எழுதுவானா இல்லையா? அப்புறம் மழைக்காச்சும் உன் வீட்டில் மனுஷன் ஒதுங்குவானா? மறந்துடுறா அவளை, மானங்கெட்ட பயலே. உள்ள கிடந்து முல்லா குத்துது மனசாட்சி. ஆனாலும் கும்மி கொட்டி கூத்தடிக்குது மனசு. ஒரு நாள் பார்த்ததுக்கா இந்த உளம்பலாட்டம் பண்ற? மரியாதை கெட்டுப்போ, சும்மா கட மனசேன்னு சொல்லித்தான் பாக்குறாரு. கிருத்திரையம் பிடிச்ச மனசு கேக்குதா? குள்ளாய எடுத்து தலையில வச்சுக்கிட்டு கெஞ்சி பார்த்தாலும் கீழே போடாத குரங்கு மாதிரி விளையாட்டு காட்டுது மனசு. மொத்த கூழையும் குடிச்சு முடிச்சு கடைசி வாய் கூழ வழிச்சு உள்ளங்கையில நக்கிற போதான் உப்பு இல்லைன்னு தெரியுது. அச்சு வெல்லம் கடிச்சா உரைக்குது, மிளகா கடிச்சா இனிக்குது. லேசா முதுகுல உரசுனாலே சுறுசுறுன்னு அரிக்கிற வைக்கப்படப்பு இப்ப உருண்டு புரண்டாலும் பூவுல படுத்து புரள்ற மாதிரி ஒரு புது சுகமா இருக்கு. கால் வச்சா பொத்து போற உச்சி வெயில செவக்காட்டு புழுதியில அவ நினப்பு வந்து நின்னா கொஞ்சம் கூட சுடுதில்ல. ஓட தண்ணி குறுகுறுன்னு உள்ளங்கால்ல ஓடுற மாதிரி குளுகுளுன்னு இருக்கு. காக்கா குருவி காடை கதுவாளி எது கத்துனாலும் இன்பமா இருக்கு. இப்பெல்லாம் வீட்டுல படுக்க பிடிக்க மாட்டேங்குது. தோட்டத்துக்கு போய் சால்ல தொங்குற தோலை கழத்தி வாரி குழியில விரிச்சு படுத்தா வசதியா இருக்கு. ஊர் சத்தம் உலக சத்தமெல்லாம் அடங்கி உறக்கம் வராம புரண்டு புரண்டு கடைசியில கவுந்தடிச்சு படுத்தா மூணே சத்தம்தான். ஒன்னு மாத்தி ஒன்னு சுத்தி சுத்தி வருது. ஜல் ஜல் கொலுசு சத்தம், கிளிங் கிளிங் வளவி சத்தம், சரக் சரக் பாவாடை சத்தம். கண்ணை மூடுனா மூஞ்சியில வந்து முட்டிட்டு முட்டிட்டு போகுது லட்சக்கட்ட பச்சை தாவணி. இந்த ஆளு பாடுதான் இப்படின்னா அவ பாடு இன்னும் மோசம். ஏண்டி முருகாயி துப்பு கட்டவளே, இதுக்கு முன்னால ஆம்பளைகளையே பார்க்காதவ மாதிரியில கிறங்கி கிருகிருத்து நிக்கிறவ, குதிகால் இல்லாதவ கொலுசுக்கு ஏன் ஆசைப்படுற? இந்த ஊர் உலகத்தை பத்தி தெரியாதா உனக்கு? கூணு குருடுனாலும் சொந்த சாதிக்காரிய கல்யாணம் பண்ணுவாங்களே தவிர மகாராணியா இருந்தாலும் மற்ற சாதிக்காரிய தொடுவாங்களா? இது உனக்கே நல்லா இருக்கா? அடிச்சட்டியில சோறு பிடிச்ச மாதிரி இல்ல அந்த ஆளு மூஞ்சிய அப்பி வச்சிருக்க மனசுல. உங்க அப்பன் தகரப்பெட்டிக்குள்ள தங்க கத்தி சேராதிடி அம்மா, புத்திய மாத்திக்கிட்டு பொத்திக்கிட்டு கெட. அடிச்சடிச்சு சொல்லி பார்த்தாலும் அடங்கலையே மனசு, சிலுத்துக்கிட்டுல நிக்குது.
மனச குரங்குன்னு சொன்னவுக ஒன்ன மறந்துட்டாக. மனசு குரங்குதான், வால் மட்டும் நாய் வால். மூங்கில் பட்டைய வச்சு முக்கி முக்கி கட்டி பார்த்தாலும் நிமிரவா போகுது நாய் வால். முருகாயி அவளா பேசி அவளா சிரிக்க ஆரம்பிச்சா. அக்கம் பக்கம் பார்த்து யாருமே இல்லைனா மீச ஒதுக்க வந்தப்ப பேயத்தேவர் உட்கார்ந்த பலகையில உட்காந்து உட்காந்து எந்திரிச்சா. வீட்டு வாசல்ல எந்த சத்தம் கேட்டாலும் கூட்டுக்கு வெளியில தலை நீட்டுற குருவி குஞ்சு மாதிரி பொசுக்குன்னு தலைய காட்டி உள்ள ஓடி போனா. ஆத்தா ஒண்ணு கேட்டா அவ ஒண்ணு சொன்னா. காப்படி அரிசி போட்டு கஞ்சி காய்ச்சடின்னு சொன்னா சோத்த நாய்க்கு போட்டுட்டு வடிச்ச கஞ்சிய வட்டியில வச்சிருந்தா. ஏண்டி முருகாயி, உனக்கு முனிகினி பிடிச்சிருச்சான்னு கேட்டா ஒரு பதிலும் பேசாம முனி பிடிக்கல, பேய் தேவைங்கிற பேய் தான் பிடிச்சிருக்குன்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு சிரிச்சு சிரிச்சே வார்த்தையை தேய்ச்சு புட்டா. பேய்த்தேவர் மாடு கண்டு ஓட்டி தெக்கு காட்டுக்கு போறதுக்கு ஒரு நேர்பாதை இருக்கு. ஆனா இப்பவெல்லாம் அவர் நேர்பாதையில போறதே இல்லையே. ஊர்கோடி சுத்தி சன்னாசியப்பன் கோயிலை தாண்டித்தான் நேர்பாதை வந்து சேர்றாரு. ஏன்னா ஊர்கோடியில தான் முருகாயி வீடு இருக்கு. இந்தா வந்துட மாட்டாளா அந்தா வந்துட மாட்டாளான்னு கண்ணும் மனசும் கதிகலங்கி துடிக்குது. ஆனாலும் சிக்க மாட்டேங்கிறா சிரிக்கி. எறும்புக்கு பாதம் பாத்திரலாம் போல இருக்கு, இவளை பாக்குறது தான் பெரும்பாடா இருக்கு. போகையிலையும் வரையிலையும் கத்தி சத்தம் கேக்குது, கத்திரி சத்தம் கேக்குது. ஒரு ஜல் ஜல் கேட்கலையே, சரக் சரக் கேட்கலையே. தினம் தினம் போய் சவரம் பண்ணிக்கிட்டா என்ன? ச்சே வேணாம், சந்தேகப்படுவாக. ஒரு மார்கழி மாசம் வெடவெடன்னு நடுங்கிற விடிய கால வெள்ளச்சீல போட்டு யாரோ திரை கட்டின மாதிரி ஊரை மூடி நிக்கிது பனிமூட்டம். ஒரு நொண்டியாடு பிடிச்சு போய்கிட்டு இருந்தாரு பேயத்தேவரு. கஞ்சி பொழுதுக்கு மாட்டை ஓட்டி போறதுக்குள்ள நொண்டியாட்டை மேய்ச்சி வீட்டில் கட்டிட்டு போயிடணுங்கிறது பெரிய தேவர் உத்தரவு. கடும் பனி, கைகாலெல்லாம் சிலு சிலுங்குது. கடகடன்னு தந்தி அடிக்கிற பல்லெல்லாம் ஒன்னோட ஒன்று கிட்டிக்கிடுச்சு. முருகாயி வீட்டு மேலே ஒரு கண்ணை எரிஞ்சு அவளை காணலேன்னு தெரிஞ்சதும் கழுத்தை திருப்பிக்கிட்டு சன்னாசியப்பன் கோயிலை கடந்தா அங்க நாலஞ்சு சின்னஞ்சிறுசுக குப்பை கூலம் கொளுத்தி கூத காஞ்சிக்கிட்டு இருக்குதுக. கையுங்காலும் நடு நடுங்குதா. நொண்டியாட்ட சன்னாசியப்பன் கோயில் வில்வ மரத்துல கட்டி வச்சுப்புட்டு பேயத்தேவரும் கூதக்காயிர சோதியில கலந்துட்டாரு. ஏ தள்ளுங்கடா, பெரிய மனுஷன் வந்தா வழிவிட வேணாமா? கூதக்காயும் வட்ட வரிசையில் அதட்டி இடம் பிடித்து கொண்டார். தீப்பிடிச்சிருமோ என்னமோன்னு பாவடையை எல்லை வரைக்கும் திரட்டி திரட்டி குத்த வச்சு உட்கார்ந்திருந்தா ஒரு குழந்தை பொண்ணு. அந்த அழுக்கு பாவாடையை எரிக்கிற சக்தி அக்னி பகவானுக்கே இல்லைங்கிற செய்தி அவளுக்கு தெரியாது பாவம். பேய்த்தேவர் உள்ளங்கையை நெருப்பு கொழுந்தில் வாட்டி கதகதவென்று கன்னத்தில் தேய்த்து கொண்டார். செடி சத்தையெல்லாம் எரிந்து தீர்ந்து நெருப்பு கொழுந்து உள்வாங்கும் நேரம் கூதக்காயும் தன் பங்குக்கான செடி செத்தைகளை மார்போடு அணைத்து கொண்டு குபுக்கென்று நெருப்பில் போட்டு நிமிர்ந்த முருகாயி பேய்த்தேவரை கண்டதும் பேச்சு மூச்சில்லாமல் போனாள். யாத்தே வந்துட்டியாடி அம்மா, ஒன்னத்தானடி தேடி உசுறு அலையா அலையுது. குப்பை கூலங்களிலிருந்து கசடுகளெல்லாம் பொசு பொசுவென்று புகையாகி பனிமூட்டத்தோடு கலக்க கொஞ்ச நேரத்தில் குபுக்கென்று பற்றி கொண்டு கொழுந்து நெருப்பின் வெளிச்சத்தில் முகம்பார்த்து மூச்சு விட்டு கொண்டன ஒன்னு ஒன்னு தேடி அலைஞ்ச உசுறுக ரெண்டும். என்னத்தை பேசுவார் இவரு? எதை பேசுவா அவ? அவ கண்ணில் காதல் ஒழுகுதுன்னு மட்டும் தெரியுது அவருக்கு. அவர் உதட்டுல உசுறு துடிக்குதுன்னு மட்டும் தெரியுது அவளுக்கு. சின்னஞ்சிறுசுக குப்பை கூலங்களை கிண்டி கிண்டி எரிய வச்சுக்கிட்டே இருக்குதுக. பெரிய சீவனுக ரெண்டும் ஒன்ன ஒன்னு பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்குதுக. ஏய், என் பங்குக்கு குப்பை கூளம் கொண்டு வந்து கொட்டுனேன்ல, உன் பங்குக்கு நீங்க போய் செடி சத்தைய அரிச்சிட்டு வாங்க, போங்க போங்க போங்க. முருகாயி திட்டம் போட்டு விரட்டி விடுறான்னு தெரியாம ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடி போனதுக சின்ன சிறுசுக. சட்டப்படி ஒத்தாளா இருக்கிறது தான் தனிமைங்கிறது. ஆனா பிரியம்னு வந்துட்டா ரெண்டு பேரா இருக்கிறதும் தனிமைதான். அது உண்டான தனிமையா தெரியல, உண்டாக்கப்பட்ட தனிமையா தான் தெரிஞ்சது பேயத்தேவருக்கு. எதுக்க எதுக்க உட்கார்ந்துகிட்டு நாலு கையி நெருப்ப நோக்கி நீள நீள கைகளுக்கு மத்தியில இடைவேளை குறைய குறைய தொடலாமா வேணாமான்னு துடிச்சு துடிச்சு நெருப்பு தானா எரிஞ்சு தானா அடங்குற மாதிரி தானா தவிச்சு தானா அடங்கி தனித்தனியா பிரிஞ்சாக ரெண்டு பேரும். ஆனாலும் கூத காஞ்சா நெருப்பு மட்டும்தானே அணைய முடியும், உள் நெருப்பு. ஒரு நாள் கடலைக்காட்டுக்கு காவலுக்கு இருந்தப்ப கல்லுப்பாறையில சூறாம்புதருக்கு அடியில ஒரு காடை கூடு கட்டி இருந்ததை பார்த்தாரு பேயத்தேவரு. கூட்டுக்குள்ள வெள்ளை பளிங்காங்குண்டுக மாதிரி முழி முழின்னு முழிச்சுக்கிட்டு இருந்ததுக முட்டைக ரெண்டு. பொழுது சாய காய்ச்சு மூச்சுன்னு கத்தி வந்துருச்சுக காடை. அதுக கூட்டுல அடையவும் பொத்து நாப்புல வந்து தலையில கட்டின துண்டை விசுக்குன்னு அவுத்து வீசி பொசுக்குன்னு பொத்தி புடிச்சு புட்டாரு பேயத்தேவரு. ஒரு கத்தால நார்ல காடைய கட்டி தோல்ல தொங்க விட்டு மாட்டை ஓட்டி நடந்துட்டாரு வீட்டுக்கு. என்னைய கொல்ல போறியா, என்னைய கொல்ல போறியான்னு கத்திக்கிட்டே காடு கடந்து வருது காடை. எங்கிட்டு தான் இருந்துச்சோ மேகங்க படக்குன்னு ஒண்ணு கூடி பளிச்சு பளிச்சுன்னு மின்னுதுக. கட்டையன் ஓடை கடக்கிறதுக்குள்ள வளைச்சு வளைச்சு சாத்துதுக. ஆகாயமே உடஞ்சு தூள் தூளா கொட்டுற மாதிரி மொத்த மொத்தையா விழுகுதுக மழை துளிக. தலை நனைஞ்சு உடம்பு நனைஞ்சு வேட்டி நனைஞ்சு மாடு நனைஞ்சு காடை நனைஞ்சு இதுக்கு மேல நனைய இடமில்லேன்னு வாராரு பேயத்தேவரு. ஊரை தொட்டு சன்னாசியப்பன் கோயிலுக்கிட்ட வந்தப்ப தட தட தட்டீர்னு வந்து விழுந்த ஒரு இடியில மாடு பிச்சுக்கிட்டு போய் வெள்ளையன் வீட்டுல நிக்கிது. அடியே நொல்ல, அங்க போய் என்ன நிக்கிறவ? செல்லமா வஞ்சுக்கிட்டே மாட்டை தேடி போனா வெள்ளையனும் மாரியம்மாளும் திண்ணையில உட்காந்து சுக்கு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காக சூடா. உயிர் மூச்சையெல்லாம் கொடுத்து ஊதி அடுப்ப பொழைக்க வைக்க முகச்சி பண்ணிக்கிட்டு இருக்கா முருகாயி. யாரு, சின்ன தேவரா? உட்காருங்க ஐயா, மழை வெறிக்க போகலாம். ஒரு சின்ன சந்தோஷம் இருந்தாலும் குத்த உணர்ச்சியோட குத்த வச்சு உட்கார்ந்தாரு பேயத்தேவரு. நனைஞ்ச காடைய மடியில வச்சு தடவி கொடுத்துக்கிட்டாரு. சுக்கு தண்ணி குடிக்கிறீங்களா? கொஞ்ச நேரம் மௌனம். மழை சத்தத்துக்கு வழிவிட்ட மௌனம். அவங்க நம்ம வீட்ல எல்லாம் சுக்கு தண்ணி குடிப்பாங்களா? என்னடா இது, அடுப்பாங்கரையிலிருந்து குயில் குஞ்சு கூவுது. ஆனா அவ கேட்ட கேள்வியில எகத்தாளத்தை விட ஏக்கந்தான் தூக்கலா தெரிஞ்சிச்சு. சுக்கு தண்ணி என்ன சுக்கு தண்ணி, இந்தா இந்த காடையை உங்க வீட்லயே சுட்டு கொடுங்க, இங்கேயே திங்கிறேன். காடையை பேயத்தேவர் மாரியம்மாளிடம் கொடுக்க, யாத்தே இது என்ன வம்பா போச்சுன்னு அவ காடையை முருகாயி வசம் கடத்த, சுட்ட காடை இப்ப வரும் அப்ப வரும்னு கண்ணை மழைக்குள்ள போட்டுட்டு மனச அடுப்புக்குள்ள போட்டுட்டு கொட்ட கொட்ட உட்கார்ந்திருந்தாரு பேயத்தேவரு. அதையாச்சும் அவளே கொண்டாந்து கொடுப்பாளா மாட்டாளா? மனசு கடந்து மல்லாடுச்சு. கடைசியில அலுமினிய தட்டுல சுட சுட அது வந்துச்சு. எடுத்து கடிச்சு பார்த்தாரு. உதடு சுட்டு, உள்நாக்கு சுட்டு, எச்சியில சூடு குறைய ருசி தெரிஞ்சிச்சு. இல்லையே, இது காடை இல்லையே, காடை இல்ல கருணக்கிழங்கு. முருகாயி கதவுக்கு பின்னால நின்னு பளிச்சுன்னு சிரிச்சா. தனக்கு சொல்ல வேண்டியத ஆத்தாக்காரி மூலமா சுத்தி வளைச்சு சொன்னா. யாத்தா, நம்ம வீட்டுல அவங்க சாப்பிடுவாங்களான்னு தானே கேட்டோம். அது காடையா சாப்பிட்டா என்ன, கருணக்கிழங்கா சாப்பிட்டா என்ன? சாப்பிட்டாக சந்தோஷம். கொழகொழன்னு குழந்த மாதிரி இருக்கு காடை. கொல்ல மனசில்ல, குடுத்துரு. காடையை ஒப்படைச்சிட்டா கத்தாழ நாரோட. அடுப்புக்கு போய் குளிர்காஞ்சு வெது வெதுன்னு இருந்த காடை திரும்பவும் அவர் மடிக்கே வந்துருச்சு. அடியே புள்ள, நீ இத்தனை ஈர மனசுக்காரியா? ஊருக்கெல்லாம் ஒரே ஒரு குடி தண்ணீர் கிணறு, பொது கிணறு. அது பொது கிணறுங்கிறது ஒரு பேச்சுக்குத்தானே தவிர அதுல பாவப்பட்ட 2-3 சாதிக்காரக மட்டும் தண்ணி எடுக்க முடியாது. தோல் தைக்கிற வீடு, சலவை பண்ற வீடு, சவரம் பண்ற வீடு, வெட்டியான் வீடு, இந்த வீட்டு பொம்பளைகள் எல்லாம் அந்த உருளையில சகடை போட்டு இறைச்சிட முடியாது. தண்ணி கிணத்தோரமா குடத்தை வச்சு குத்த வச்சு உட்கார்ந்துருப்பாக. தண்ணி இறைக்க வர பொம்பளைகள்ல யாரோ ஒரு இரக்கமுள்ள மகராசி தான் குடத்தை நிறைச்சிட்டு அவங்க குடத்தையும் நிறைச்சிட்டு போவா. அன்னன்னைக்கு அந்த மகராசி யாருங்கிறது ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். அன்னைக்கு ஒரு நாள் பொழுசாய உழவு மாட்டை ஓட்டிக்கிட்டு பேயத்தேவர் தண்ணி கிணத்தை தாண்டி போறப்ப முருகாயி மட்டும் ஒரு ஓரமா கவலையா உட்கார்ந்திருந்தா. அன்னைக்கு எல்லா பொம்பளைகளும் தண்ணி எடுத்துட்டு போயிட்டாளுக, ஒரு பொம்பளையும் காணோம். அவ பிஞ்சு முகத்துல ஒரு கவலை ஆணி அடிச்சு கூடாரம் போட்டு உட்கார்ந்துருந்துச்சு. விஷயம் விளங்கி போச்சு பேயத்தேவருக்கு. கலப்பையில சுத்தி இருந்த வால்கயித்த சரசரன்னு அவுத்துக்கிட்டு விறுவிறுன்னு வந்தாரு. அவ தகர குடத்தை புடுங்கி வாய் வளையத்துல வால் கயித்தை கட்டி இறக்கிட்டாரு உள்ள. ஐயையோ, இது ஆபத்தாச்சேன்னு முருகாயி கலவரப்பட்ட நேரத்துல வந்து சேர்ந்தாயா வைரக்கண்ணு பொண்டாட்டி. யாத்தே எப்பே, இந்த அசிங்கத்தை எங்க போய் சொல்ல? தண்ணி தீட்டுப்பட்டா சாதி பொறுக்குமா? சாதி பொறுத்தாலும் சாமி பொறுக்குமான்னு கத்தி ஊரை கூட்டிட்டா. தப்புத்தான், பெரிய தேவர் மகன் பேயத்தேவர் பண்ணினது தப்புத்தான். இதுக்கு என்னடா பரிகாரம்னு ஊர் பஞ்சாயத்து கூடி யோசிச்சு திகட்டலான தீர்ப்பு சொல்லுச்சு. தீட்டுப்பட்ட கிணத்து தண்ணிய பேயத்தேவன் ஒரு துளி கூட இல்லாம ஒத்தாலா நின்னு இறைச்சு கொடுத்துறது. முருகாயி வீட்டு ஆளுகளுக்கு ஒரு மாசம் தண்ணி ஊத்தாம ஊரே ஒதுக்கி வைக்கிறது. சாமிய பகைச்சாலும் சாதி சனத்தை பகைக்க முடியுமா? ஒத்தாலா நின்னு விடிய விடிய ஒரு பொட்டு தண்ணி இல்லாம இறைச்சு முடிச்சாரு பேயத்தேவரு. கிணத்துலயும் தண்ணி வத்தி போச்சு, உடம்புலையும் வேர்வை வத்தி போச்சு. வத்தாம போனது பாதகத்தி முருகாய் பால் பாலா வடிச்ச கண்ணீர் மட்டும்தான்.